சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சோதித்த எனக்கு இல்லை பயமே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. மகமாயி மகமாயி என்ற முதல் பூலோகத்திலே அந்த மகிஷாசுரனை அழித்து பூலோக தெய்வ நம்பிக்கை நிலவரச் செய்ய வேண்டும். அதுக்கு பிறகு பாதரம் வந்து அடைய வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
உனக்கு சந்தேகம் வந்துவிட்டது அல்லவா?
ஆம் சுவாமி.
நான் தன்னந்தனியாக பூலோகமாக
சிவகலையோ சிவகலையோ உலகி முகோவா அகலையோ மகமாயி. உத்தமிய பத்தினியே பத்தினியே தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா. தாயே மங்காத ஜோதியவ ஓடி வாம்மா. படி தாயே ஓடி வரும் உங்கரகா உங்கரகா. பத்தினியே பத்தினியே உன்னகரகமொழி உங்கரகா உங்கரகா. அலியவர் அறுபது மகமாயி. இனாங்க இருந்த முகரக மகமாயி. மச்சமனக்கு நடி மனக்கு நடி அந்த கீழே சாஞ்சனா பிடிச்சுக்க.
கரத்தெடுக்க.
கரகம் வந்து இந்த பெண்கள் தான் எடுப்பாங்க. தாயே எங்க இருக்கின்றாய்? இந்த தாயே சாதிக்கவ கண்ணபூரா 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 என்ன வெட்டி என்ன வெட்டி பேக்கரிய வாருமம்மா வாருமம்மா. மச்ச மனக்கு நடி மனக்கு நடி தாயே மங்காத ஜோதியவ ஜோதியவ. லேசா இடம் விட்டு வைங்க. அப்படியே தாயுடைய அழகை வர்ணிச்சு இனி இறக்குவோம்.
அம்மா முத்து மாரி, அடி உத்தமியே வந்தினியே அம்மா முத்து மாரி, இந்த ஊரக்காக வந்தவளே அம்மா முத்து மாரி,
பொறுமா பொறுமா பொறுமையா பொறுமையா. அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, ஆனந்தமா கோவில் கொண்ட அன்னை முத்து மாரி.
அடி அழகு வீரந்தடி அம்மா முத்து மாரி, அயோத்தி நகர் பட்டணமோ அம்மா முத்து மாரி,
அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, ஆனந்தமா கோவில் கொண்ட அன்னை முத்து மாரி.
சிலம்பு வீரந்தடி அம்மா முத்து மாரி, சிலம்பு வீரந்தடி அம்மா முத்து மாரி, அந்த சிவலிங்க பராயிலே அம்மா முத்து மாரி,
அம்மா முத்து மாரி, எங்க அழகு முத்து மாரி, ஆனந்தமா கோவில் கொண்ட அன்னை.
கிளம்பிட்டாளா ஒரு சொல்லு வசகிதா கிளம்பிட்டாளா,
முத்தாரிய வத்தலிய கிளம்பிட்டாளா, ஒரு பொண்ணு வத்தலிய கிளம்பிட்டாளா,
காட்டுவரி அம்மன் தான் கிளம்பிட்டாளா, கலிகாது தெய்வங்களாம் கிளம்பிட்டாளா,
கிளம்பிட்டாளா.
எல்லாம் கை தட்டி விசில்.
இரண்டாவது கரகமாக என் ஆதி பராசக்தி உன்னுடைய ஐ உலகம் காக்கக்கூடியவளே
ஆ
எந்த ஊரு?
தாயை, இருந்தப்பட்டி எல்லையில குடிகொண்டவளே என் தாயை முத்து மாரியம்மா எங்க இருக்கின்றாய்?
ஆ
வாமாமா
இருந்தப்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி வரும் அம்மா. எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு தாயே அடி வர வேண்டும் அடி மகமாயி.
பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.
முல்ல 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 அப்படியே உட்கார வைங்க, அப்படியே உட்கார வைங்க.
எங்க இருந்தாய் தாயே?
நீயா வாங்க முன்னாடி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி வரும் அம்மா.
கொணவூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி ஓடிவாமா.
கொன்னையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே பெரிய வரும் அம்மா வரும் அம்மா.
வா தாயே, முன்னாடி வா, முன்னாடி வா. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
பொறுமா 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 பொறுமையா போசாமி.
முல்ல முல்ல முல்ல
சொந்தக்காரவங்க அப்படியே வாங்க.
சாமி ஓடி வா, முன்னாடி
கரகமாக பிறந்தவளே எந்த எல்லையிலே இருக்கின்றாய்?
முன்னாடி வந்துரு.
இருந்த இருந்தாயி எங்க இருக்கின்றாய்? இருந்தப்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி வரும் அம்மா
புடி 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 புடிங்க புடிங்க புடிங்கம்மா. அம்மா என்னங்கம்மா?
என்றால் அந்த வகுத்தூர் எல்லையிலே குடிகொண்டவளே.
அடையாளம் அஞ்சு.
ஆமா, வகுத்தூர் முத்து மாரியம்மா உன்னுடைய அழகை பார்த்தா கீழே உழுகக்கூடாது. ஏன்னு கேட்டா உங்களுடைய நீதி நேர்மையெல்லாம் இந்த மண்ணுலகிலே வாழக்கூடிய மக்களுக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு தெரியும். வகுத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி வரும் அம்மா.
எல்லை விட்டு
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி விசில் அடிக்க பாப்பா.
பராசக்தி.
இல்ல இல்ல வேணாம்,
பின்னாடி தெரியாது.
தாயே,
எல்லாரும் ஜோரா கைதிட்டு விசில் அடிக்க,
இந்த ஏழு பேர்த்தில பிறந்தவளே சாஞ்சா சமயபுரம் சாந்தித்தா கண்ணபுரம் என்று சொல்லக்கூடியவளும் அந்த
மனிதருக்கு மனிதர் வெக்கப்படலாம், தெய்வத்துக்கு யார் வெக்கப்பட வேணாம்.
ஆமா
ஜோர கை தட்டு கேள பெறும். நீங்க கை தட்டுறது அந்த காட்டு முத்துமாரியம்மனுக்கே கேட்கணும். கையெட்டு ஜோர முழங்கால கட்டாதம்மா, யாரும் அது ரோஸ் கலர் புடவை. கையெட்டு தட்டு
அந்த கண்ணபுரத்து முத்து மாரியம்மனும்
விசில் அடிக்க, விசில் அடிக்க பாப்பா. ஆண்கள்லாம் விசில் அடிக்க பாப்பா. நல்லா விசில் பறக்கணும் அப்படி.
கையெட்டு யோசனை பண்ணாம கை தட்டு.
இந்த கண்ணபுரத்து முத்து மாரியம்மனும் எங்க இருக்கின்றாய்? உங்களுடைய அலை
கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அம்மா மகமாயி. கண்ணபுரம் எல்லையிலே புடி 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 முன்னாடி பாருங்கண்ணே ரத்னண்ணே.
புடிய வந்து
இளையவர்களா பிறந்தவள் நீ எங்கே? அந்த கொள்ளடம் காவிரியிலே அந்த காவிரி கரையில் அமர்ந்தவளே, உன்னுடைய அழகை பார்த்தா ஏழு சக்திக்கும் ஒரு சக்தியாக உருவாகக்கூடியவளே தாயை சாஞ்சா சமயபுரம். நீ சாதித்த அந்த கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த கண்ணபுரத்திலே குடிகொண்டவளே, எப்படியெல்லாம் இருக்கின்றாய்? கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி வாழும் அம்மா.
கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி
தாயே வருத்தி அழைக்கிறனே அழைக்கிறனே உந்தன் வாசலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ.
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.